வணக்கம். தமிழ் திரையுலகில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தும் வகையில் நடிகர் ஸ்ரீகாந்த் வீட்டில் நுங்கம்பாக்கம் போலீசார் கொக்கேன் கைப்பற்றி அவரை கைது செய்துள்ளனர். அவரை கைது செய்யும் பொழுது அவர் வீட்டில் கொக்கேன் இருந்தது பறிமுதல் செய்யப்பட்டது. எனினும் அவர் கைது செய்து வெளியில் வரும்போது தன் கையில் ஒன்றும் இல்லை என்பது போல் கைவிரிப்பது வீடியோவில் காணப்படுகிறது. இதில் தமிழ் திரையுலகமே அதிர்ச்சி அடைந்துள்ளது. இதை மற்ற நடிகர்கள் எல்லாம் எப்படி பார்க்கிறார்கள் என்று அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காண்பிக்கப்படும். இதோ பாருங்கள், நடிகர் ஸ்ரீகாந்த் தனது கையை விரித்து தன்கிட்டே ஒன்றுமில்லை என்பது போல் காண்பிக்கிறார். மேலும் பல பிரபலங்கள் மாட்டுவதற்கு வாய்ப்பிருப்பதாக நமது அதிகாரப்பூர்வ பிரிவு கூறுகிறது. நாமும் நம் தொடர்புகளுடன் இணைப்பில் இருக்கிறோம். இது போன்ற செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். இந்த விஷயத்தில் தமிழ் திரையுலக பிரபலங்கள் என்ன கூறுகிறார்கள் என்ற பேட்டி நமது அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒளிபரப்பப்படும். நன்றி, வணக்கம்.